தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் வைபவ விழா சிறப்பாக நடைபெற்றது. இது மிகவும் திருத்தேர் பெருவிழா சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. மறுநாள் கருட வாகன உற்சவமும், அன்று மறுநாள் அம்மன் அழைப்பு என் பெட்டத்தம்மன் என்ற மலையில் அரங்கநாயகி தாயார் கோவில் கொண்டு எழுந்தருளியிருக்கிறார். அந்த தாயாரை அழைத்து வந்து அரங்கநாதர் யானை வாகன உற்சவம். அதேபோல் இன்று காலை பெருமாள் ஐந்து முப்பது மணி அளவில் அரங்கநாத சுவாமி எழுந்தருளி இருந்து இப்பொழுது வந்து சேர்வார். அதேபோல் நாளை குதிரவாகன உற்சவம் மிக சிறப்பாக நடைபெறும். அதற்கு மறுநாள் சேச பெறும். அதற்கு மறுநாள் இன்று ஆழ்வாருடைய க கருணையினாலே தாயாரும் பெருமாளும் இணைந்து.